டூத்பேஸ்ட்டை சரியாக பயன்படுத்தினா லட்சக்கணக்கில் சம்பாதிக்கலாம். என்னடா இதுன்னு கேட்கும்போது
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
அப்படின்னு தோணலாம். ஆனால் உங்களுக்கு ஒரு உண்மையை சொல்ல போகிறேன், தெரிஞ்சுக்கணுமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் and welcome to Tamil Audio Video Hub. நான் உங்கள் சரா. இந்த வடிவேலு காமெடி ஞாபகம் இருக்கா?
லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், இப்பொழுது உங்களுக்கெல்லாம் ஒரே நாளில் கோடீஸ்வரன் ஆகிறது எப்படி என்பதை பற்றி நமது அண்ணன் திரு செல்லப்பா அவர்கள் உரையாற்றுவார்.
சீக்கிரம் பணக்காரன் ஆகணும்னு ஆசைப்பட்டு கொஞ்சம் கூட மூளையை பயன்படுத்தாம அந்த நிகழ்ச்சிக்கு வந்தது அந்த மக்களோட தப்பு. இதுல வடிவேலு மேல எந்த தவறுமே இல்லை. என்னடா ஒரு மார்க்கமா பேசிக்கிட்டு இருக்க, நீயும் வடிவேலு மாதிரி கோக்க மக்கா எதுவும் யோசிச்சு வச்சிருக்கியான்னு நீங்க கேட்கலாம். சத்தியமா இல்லைங்க. டூத் பேஸ்ட் எப்படி பயன்படுத்தலான்னு என்னோட சேனல்ல இது தெரியாம போச்சே சீரீஸ்ல ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதை போய் முதல்ல பார்த்துட்டு வாங்க. இல்லாட்டி சத்தியமா உங்களுக்கு ஒண்ணுமே விளங்காது. இவன் யாரடா கிறுக்கு கியூட்டின்னு திட்ட ஆரம்பிச்சிடுவீங்க. அந்த வீடியோட லிங்கை மேல தரேன், கமெண்ட்லயும் பின் பண்றேன். போய் பார்த்துட்டு வந்து இந்த வீடியோவை கண்டினியூ பண்ணுங்க. சரி வாங்க மெயின் கண்டென்ட்டுக்கு போகலாம். அதுக்கு முன்னாடி எல்லாரும் ஒரு தடவை கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லுங்க. சும்மா சொல்லுங்க, ஜாலியா இருக்கும். எனக்கு ரொம்ப குஷியா இருக்கு. ஏன்னா இன்னைக்கு கிடைச்சிருக்க கண்டென்ட் செம்ம மேட்ரு. எனக்கு பர்சனலா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சரி, என்னோட பேஸ்ட் எப்படி பயன்படுத்தணுன்ற வீடியோவை பார்த்துட்டு வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுல டூத் பேஸ்ட்டை பட்டாணி அளவுக்கு பயன்படுத்தலாம்னு மொட்டையா சொல்லியிருப்பேனே தவிர என்ன அளவுக்கு, அதாவது எத்தனை கிராம்லன்னு சொல்லியிருக்க மாட்டேன். அதை முதல்ல பார்ப்போம். வெள்ளைக்காரன் சொன்னாதான் நம்ம மக்கள் நம்புவாங்கன்ற தொன்று தொட்ட வழக்கப்படி அமெரிக்காக்கார பைபிள்ல என்ன சொல்லியிருக்குன்னு பார்ப்போம். அமெரிக்கன் டென்டல் அசோசியேஷன், அதான் அமெரிக்க பல் கூட்டாளிங்க குரூப்பு, என்ன சொல்றானுங்கன்னா, ஒரு வயசு வந்த மனுஷனுக்கு 0.25 கிராம்ல இருந்து 0.5 கிராம் அளவுக்கு பேஸ்ட் எடுத்து பல்லு விளக்குனாலே போதும்னு. ஆனா பாருங்க, நம்ம மக்கள் 100 கிராம் பேஸ்ட்டையே 10 நாள்ல காலி பண்ணிட்டு தான் மறு வேலை பார்ப்பாங்க. பொதுவா நம்ம மக்கள் 1ல இருந்து 5 கிராம் வரை எப்பவுமே கூட தான் பயன்படுத்துறாங்க. என்ன பண்றது, அள்ளி கொடுத்த மனுஷனாச்சு. சரி வாங்க ஒரு கணக்கை போடுவோம். கிராம் கணக்குல மிச்சம் பண்ணா எப்படா லட்சம் லட்சமா சம்பாதிக்க போறேன்னு கேக்குறீங்களா? ஒரு நாளைக்கு 2 வேளை பல்லு விளக்குறோம்னு வச்சுக்குவோம். சும்மா ஒரு பேச்சுக்கு தான். ஒரு வேளை விளக்குறதே இங்க ரொம்ப சந்தேகம்னு நீங்க மனசுக்குள்ள நினைக்கிறது எனக்கு நல்லாவே கேக்குது. வாங்க கணக்கை போடுவோம். ஒரு ஆள் ஒரு நாள் எடுத்துக்க வேண்டிய அளவு, அதாவது பரிந்துரைக்கப்பட்டு எடுத்துக்க வேண்டிய அளவு 0.25 கிராம், 0.5 கிராம். ஆனா நம்ம மக்கள் யூஸ் பண்ற அளவு 1ல இருந்து 5 கிராம். நம்ம கணக்குக்கு வெள்ளைக்காரன் பரிந்துரைச்ச எடுத்துக்கொள்ள வேண்டிய அளவை மேக்சிமமாகவும் ஆக்சுவலா நம்ம தவற எடுத்துக்கிற அளவை மினிமமாகவும் எடுத்துக்குவோம். பரிந்துரைக்கப்பட்ட பேஸ்ட் அளவு ஒரு ஆளுக்கு ஒரு வேளைக்கு அதிகபட்சமா 0.5 கிராம் எடுத்துக்கலாம். அதையும் நம்ம கணக்குக்கு வச்சுக்குவோம். ஆக்சுவலா நமக்கு எடுத்துக்கிற அளவு ஒரு ஆளுக்கு ஒரு வேளைக்கு 1 கிராம். இதை நான் கம்மியாவே எடுத்துக்கிறேன், ஏன்னா கூட எடுத்துட்டா ரொம்ப வித்தியாசம் வரும், நீங்க பயந்துருவீங்க. ஸோ நான் இந்த மினிமமாவும் அதை மேக்சிமமாகவும் எடுத்துக்கிறேன். 100 கிராம் பேஸ்ட் ஒன்று பெஞ்ச் மார்க்கை வச்சுக்குவோம். இந்த வீடியோ மொத்தமும் ஒரு நம்ம உதாரணமாக ஒரு 100 கிராம் பேஸ்ட்டை பற்றி மட்டும்தான் பேச போகிறோம். பரிந்துரைக்கப்பட்ட அளவின்படி இந்த பேஸ்ட்டை சரியாக பயன்படுத்தினா எவ்வளோ நாள் வரும்னு முதல்ல பார்ப்போம். ஒரு நாளைக்கு 2 வேளை 0.5 கிராம் பேஸ்ட்டை யூஸ் பண்ணுறீங்க. அப்போது ஒரு நாளைக்கு 1 கிராம் பேஸ்ட்டு கன்சியூம் ஆயிருக்கும். ஸோ அப்படி கன்சியூம் பண்ணும்போது 100 கிராம் பேஸ்ட்டு சரியாக நமக்கு 100 நாளைக்கு வரணும். நம்ம எங்கப்பா அவ்வளோ கணக்கு பார்த்து யூஸ் பண்ண போகிறோம், அதனால கொஞ்சம் எரர் வரதான் செய்யும்னு சொன்னீங்கன்னா நான் ஒரு 5% கழிச்சுக்கிறேன். 95 நாள் வரணும். அவனுங்க பரிந்துரைக்கப்பட்ட அளவின்படி 0.5 கிராம் பயன்படுத்துனீங்கன்னா குறைஞ்சது 95 நாள் வரணும். சரி, தப்பாக பயன்படுத்துறதுனால எவ்வளோ நாளில் 100 கிராம் பேஸ்ட்டை காலி பண்ணுறீங்கன்னு பார்க்கலாமா? ஒரு நாளைக்கு 2 வேளை 1 கிராம், ஸோ 2 கிராம். இப்போ பார்த்தீங்கன்னா 100 கிராம் பேஸ்ட்டை சரியாக நம்ம 50 நாளில் காலி பண்ணிடுவோம். அதே 5% எரரை கன்சிடர் பண்ணோம்னா 47.5 நாளில் நாம் அந்த பேஸ்ட்டை காலி பண்ணுறோம். சரியாக பயன்படுத்தினா ஒரு வருஷத்துக்கு எத்தனை பேஸ்ட் டப்பா தேவைப்படுதுன்னு முதல்ல பார்ப்போம். டப்பா 100 கிராம் கணக்குன்னே வச்சுக்கிறோம். ஆக்சுவலாக டியூப்ல தான் பேஸ்ட் வரும். நம்ம டப்பானே இங்கே சொல்லுவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. டப்பான்னு கூப்பிட்றதால அது ஒன்றும் கோச்சிக்க போகிறதில்ல. சரியாக பயன்படுத்தினா ஒரு வருஷத்துக்கு நமக்கு தேவைப்படுற 100 கிராம் பேஸ்ட் டப்பா எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா 365.5. அதை டிவைட் பை 95ஆல போடுங்க. ஸோ 3.8. அதை நம்ம சரியாக ரவுண்ட் ஆக்கணும்னா 4ன்னு வச்சுக்கலாம். தோராயமாக 4 டப்பா நமக்கு தேவைப்படும். இது எப்படான்னு கேட்டிங்கன்னா ஒரு வருஷத்துக்கு 365.5 நாள். அதை ஒரு சரியாக பயன்படுத்தினா 95 நாள் வரையும் அந்த பேஸ்ட் கணக்கு வருது. அதை டிவைட் பண்ணிக்கிட்டோம்னா நமக்கு 3.8 டப்பா தேவைப்படும். அதை நான் ஒரு 4 முழு டப்பான்னு வச்சுக்கிறேன். தவறாக பயன்படுத்துறதுல நமக்கு தேவைப்படும் 100 கிராம் பேஸ்ட் டப்பா எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா 365.5. அதே நம்ம தப்பாக பயன்படுத்தினா 47 நாள்லேயே முடிஞ்சு போகுது. அதை நான் வந்து டிவைட் பண்ணிக்கிறேன். ஸோ 7.69. இதையும் நான் ஆவரேஜ் ரவுண்ட் ஆஃப் பண்ணேன்னா 8, தோராயமாக 8 நம்பர். அப்படியே சரிபாதி கூடுதலாக வாங்குறோம். சரியா பயன்படுத்தினா வருஷத்துக்கு 4 டப்பா தேவைப்படுறவங்களுக்கு தப்பா பயன்படுத்துறதுல வருஷத்துக்கு 8 டப்பா தேவைப்படுது. கூடுதலா வாங்குறோம்னா கூடுதல் செலவு. 4 டப்பா பேஸ்ட் வாங்குற காசை வச்சு நான் என்னடா கோட்டையா கட்ட போறோம்னு கேக்குறீங்களா?
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
கண்டிப்பா கோட்டை கட்ட முடியாட்டியும் ஒரு பல்கான அமௌண்ட் தாங்க வரப்போகுது. வாங்க அதை எப்படின்னு பார்ப்போம். இன்னைக்கு உங்களுக்கு வயசு 45, 21 வயசுல இருந்து சம்பாதிக்கிறீங்க. பேஸ்ட் பெருசு எல்லாமே அப்பா காசுல இல்லாம சொந்தமா வாங்கி பயன்படுத்துறீங்க. சொந்த காலில் நிக்கிறோம்னு சொல்ற மாதிரி நீங்க சொந்த பல்லுல நிக்க ஆரம்பிச்சிட்டீங்க. எவனும் இனி உங்களுக்கு பேஸ்ட் வாங்கி தர வேண்டிய அவசியம் இல்லை.
என் தங்கம் என் உரிமை.
என் பேஸ்ட் என் உரிமைன்னு உங்க இஷ்டத்துக்கு நீங்க வாங்கலாம். என்னடா இவன் சும்மா சும்மா கணக்குன்னு உயிரை வாங்குறான்னு கோவப்படாதீங்க.
இது எத்தனை?
2.
இது ரெண்டையும் சேர்த்தா இல்ல 4.
1. 3. 2 1 3 தாங்க வரும்.
அது பள்ளிக்கூடத்து கணக்கு, இது புருஷன் கணக்கு. புருஷன் சொன்னா 2 1 4. இப்ப சொல்லி எத்தனை?
4.
இத நீ கடைசி வரைக்கும் ஃபாலோ பண்ற. அப்படி ஃபாலோ பண்ணேனா பீச்சுக்கு பக்கத்துல கண்ணகி சிலை இருக்கு பத்தியா, அங்க ஏன் பொண்டாட்டியும் பத்தினின்னு உனக்கு ஒரு சிலை வைப்பேன்.
எல்லாம் சாதாரண கணக்கு தான். வருஷம் கூட்டிட்டதால, ஆக்சுவலா உங்களுக்கு வயசாகிட்டதால
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
டேபிள் எல்லாம் போட்டு விளக்க வேண்டியதா போகுது. 2000வது வருஷம் உங்களுக்கு வயசு 21. ஓட்டு போடுற வயசுலாம் தாண்டி படிச்சு முடிச்சு தான் சம்பாதிக்கணுன்ற உலக வழக்கப்படி இல்ல இந்திய வழக்கப்படி, அப்படியே இல்லாட்டியும் தமிழ்நாட்டு வழக்கப்படி வேலைக்கு போய் தான் சம்பாதிக்க ஆரம்பிக்கிறீங்க. வேலைக்கு போனதும் பொறுப்பு வந்துருச்சு. பேஸ்ட்டை கூட அளந்து அளந்து தான் யூஸ் பண்றீங்க. மத்தவங்க மாதிரி கண்ணா பின்னான்னு பயன்படுத்தாம அந்த அமெரிக்காக்கார வெள்ளக்கார பைப்புல அமெரிக்கன் டென்டல் அசோசியேஷன் சொன்னபடியே 0.5 கிராம் அளவு தான் பயன்படுத்துறீங்க ஒரு வேலைக்கு. மத்தவங்களை விட சரியா பயன்படுத்துறதால நீங்க மிச்சம் பண்ற காசு எவ்வளோன்னு இப்ப பாப்போம். 2000ல ஒரு 100 கிராம் பேஸ்டோட விலை 10 ரூபான்னு வச்சுக்கோங்க. 10 ரூபா தான் இருந்திருக்கும். அதுக்கு மோர் ஓவர் ஈக்குவலா இருந்திருக்கும். 2000ல 100 கிராம் பேஸ்டோட விலை 10 ரூபா. சரியா பயன்படுத்துறதால உங்களுக்கு வருஷத்துக்கு 4 தான் தேவைப்படும். ஸோ 4 × 10 40 ரூபா. அதே தப்பா பயன்படுத்துறதுனால மற்றவங்களுக்கு தேவைப்படுற அளவு 8. 10 × 8 80 ரூபா. 40லேருந்து 80 கழிச்சுக்கிங்க, உங்களுக்கு 40 ரூபா மிச்சமாகுது. இப்படி ஒவ்வொரு வருஷமும் நீங்க மிச்சம் பண்ற காசை கூட்டினா மொத்தமா 2023வது வருஷம் வரையும், அதாவது போன வருஷம் வரைக்கும், குறிப்பா சொல்லணும்னா உங்க 45வது வயசு வரைக்கும் 3028 ரூபா சேர்த்திருப்பீங்க. ஏன்டா டே லட்சக்கணக்குல காசு வரும்னு சொல்லிட்டு இப்ப என்னடா ஆயிரத்துல கணக்கு போட்டு வச்சிருக்கேன்னு நீங்க நினைக்கலாம். தப்பே இல்லை. ஆனா நான் இன்னும் என் கணக்கை முடிக்கவே இல்லை. இங்க முதலீடு பண்ணாத எதுவுமே சர்வே ஆகி பயிற்சி நடந்தா சரித்திரமே கிடையாது. நம்ம உடல் நலனா இருக்கட்டும், ப்ரொஃபஷனல் லைஃபா இருக்கட்டும், எல்லாத்துலயும் ஏதாவது ஒரு வகையில நமக்கு நாமே அப்கிரேட் பண்ணிக்கணும். ஜிம்முக்கு போய் உடம்ப ஃபிட்டா வச்சுக்கிற மாதிரி, கோர்ஸ் மேல கோர்ஸ் படிச்சு அலுவலகத்துல நம்ம இடத்த தக்க வச்சுக்கிற மாதிரி, காசை மட்டும் சும்மா வச்சிருந்து என்ன பண்றது? இந்த 3000 ரூபாய் காசை அப்படியே வச்சிருந்தா ஒரு மூட்டை அரிசி கூட வாங்க முடியாது. இன்னைக்கு இருக்கிற விலைவாசியில ஒரு மூட்டை அரிசி வாங்கணும்னா கூட வண்டி எடுத்துட்டு போகணும், அந்த வண்டிக்கு பெட்ரோல் போடணும், அதுக்கு ஒரு மணி நேரம் ஆகும், கடைக்கு போகணும், அந்த மூட்டையை தூக்கிட்டு வரணும், அந்த மூட்டையோட விலை என்ன, இவ்வளவையும் யோசிக்க வேண்டியதா இருக்கு. அப்ப நம்ம பணத்தை வளர வைக்கணும்னா நாம அதை முதலீடு பண்ணணும். முதலீடு பண்றது தனிப்பட்ட நபர்களோட விருப்பம் சார்ந்தது. காசு சிறுசுன்றதால நாம கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து பார்ப்போம். மைத்த கட்டி மலையை எழுப்போம், வந்தா மழை போனா மசுருன்னு நான் பேஸ்ட் ஒழுங்கா விலைக்கு மிச்சம் பண்ற காசை கொண்டு போய் ஷேர் மார்க்கெட்ல போட போறேன். இந்த மிச்சம் பண்ண காசை எடுத்துட்டு போய் ஒரு நல்ல பங்குல தேர்ந்தெடுத்து முதலீடு பண்றேன். அது இப்ப என்ன ஆகிருக்குன்னு பார்க்கலாம். ஷேர் மார்க்கெட்லாம் ரிஸ்க்னு நீங்க முனகிறது கேட்கறது, காசு சிறுசுன்னு நீங்க தானே கொஞ்ச நேரம் முன்னாடி சொன்னீங்க. 1000த்துல முதலீடு பண்ணி நஷ்டமானா அப்படியே ரோட்டுக்கெல்லாம் வந்துட மாட்டீங்க. அதுலயும் இந்த பேஸ்ட்ல மிச்சம் பிடிச்ச காசை வச்சு ஒரே சிரிப்பா வருதுல.
ஐயோ ஐயோ.
உங்க விருப்பத்துக்கு நீங்க பேங்க்ல எங்க வேணாலும் போடுங்க, எதை வேணாலும் கன்சிடர் பண்ணிக்கங்க. ஆனா என் வழி ரிஸ்க் சிறுசு, ரிசல்ட் பெருசு.
<laughs>
ரிஸ்க் எடுக்கிறலாம் எனக்கு ரஸ்க் சாப்பிடுற மாதிரி.
அது லாபமோ நஷ்டமோ சில நூறுன்னு தான் பார்ப்போம். நாம சாதாரணமா எடுத்துக்கிற தொகை எங்க வந்து நிக்குதுன்னு பார்க்கலாம். சரி, ஷேர் மார்க்கெட்ல எந்த கம்பெனியோட இதுக்கு போய் எடுத்துட்டு வந்திருக்கேன்னு நீங்க கேட்கறதுக்கு முன்னாடி நானே சொல்லிடுறேன். 100 வருஷம் வரலாறு கொண்ட நம்ம ஜாம்பவான் ஐடிசி தான். வள வளன்னு பேசாம வாங்க கணக்கை போடும். வீடியோ பார்க்குற உங்களுக்கு ஷேர் மார்க்கெட் பத்தி அடிப்படை அறிவு இருக்குன்ற புரிதலோட நான் கணக்கு போட போறேன். ஒவ்வொரு வருஷமும் பேஸ்ட் ஒழுங்கா யூஸ் பண்ணி கொஞ்சம் மிச்சம் பண்ணி வச்சிருக்க காசை வருஷ கடைசியில, அந்த வருஷத்தோட கடைசியில, அதாவது டிசம்பர் மாசத்துல ஐடிசியில போய் நம்ம முதலீடு பண்றோம்னு வச்சுக்குவோம். 2000ல ஐடிசியோட ஒரு பங்கோட விலை 19 ரூபா 90 காசு. நம்ம பேஸ்ட்டை ஒழுங்கா பயன்படுத்தி அதுல மிச்சம் பண்ண காசு 2000 வருஷம் கடைசியில வெறும் 40 ரூபா. 40 ரூபாய்க்கு 2000ல மட்டும் ரெண்டே ரெண்டு ஷேர் வாங்கியிருக்கீங்க. அப்படியே 2001 2002ன்னு வருஷ கடைசியில டிசம்பர் மாசத்துல மிச்சம் பிடிக்கிற காசை சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு வாங்கிட்டே வந்தா உங்ககிட்ட மொத்தமா 26 ஷேர் வந்திருக்கும். 2014ல இருந்து நம்ம பேஸ்ட்டை மிச்சம் பண்ணி சேமிக்கிற காசுல இருந்து ஒரு பங்கு ஐடிசி வாங்க முடியாது. ஏன்னா ஐடிசி ஒரு பங்கோட விலையை விட நம்ம சேமிப்போட அளவு ரொம்ப கம்மின்றதுனால 2014ல இருந்து 2023 வரையும் நம்ம ஒரு குவான்டிட்டி கூட ஸ்டாக் வாங்கல. டேபிள்ல பாத்தீங்கன்னாலே நல்லாவே தெரியும். வெறும் 26 ஷேர். அதுல வர காசை வச்சு ஷேர் ஆட்டோல கூட போக முடியாதுன்னு நீங்க சொல்றது எனக்கு புரியுது. நான் என்ன கணக்கு போட்டு முடிக்கல, திருப்பி கணக்கை கண்டினியூ பண்ணுவோம். இங்க நீங்க ஒரு விஷயத்த மறந்து போயிட்டீங்க. நீங்க வேலை பார்க்குற நிறுவனம் உங்களுக்கு போனஸ் தர மாதிரி ஐடிசியும் சில பல போனஸ்களையும் தன்னோட பங்கு மதிப்பை 10ல இருந்து 1 ரூபாய்க்கு குறைக்கவும் செஞ்சிருக்கு. அதோட வரலாறு முதல்ல பார்ப்போம். நீங்க வாங்க ஆரம்பிச்ச 2000ல இருந்து மட்டும் ஐடிசி கொடுத்த போனஸ் அண்ட் ஸ்பிளிட்டை கணக்குல எடுத்துக்குவோம். 2005ல 2க்கு 1 போனஸ். அதே 2005ல ஃபேஸ் வேல்யூ 10ல இருந்து 1க்கு மாறி இருக்கு. 2010ல 1க்கு 1 போனஸ், 2016ல 2க்கு 1 போனஸ். இதோட அதோட போனஸ் மற்றும் ஸ்பிளிட்டோட வேலை முடிஞ்சு போச்சு. 2023 வரையும் அதுக்கப்புறம் எந்த போனஸும் ஸ்பிளிட்டும் நடக்கல. ஆக மொத்தம் நடந்த சம்பவம் 4 சம்பவம். இப்போ உங்ககிட்ட எவ்வளவு பங்கு வந்திருக்குன்னு பார்க்கலாம். பழைய கணக்குப்படி 2004 வரை உங்ககிட்ட இருந்த ஷேர் 15 மட்டும் தான். இப்போ ஐடிசி போனஸ் அண்ட் ஸ்பிளிட் 2005ல பண்ணிட்டதுனால ஆஃப்டர் போனஸ் 2:1 மொத்தம் 22 ஷேர். ஃபேஸ் வேல்யூ 10ல இருந்து 1 மாத்திட்டாங்க. ஸோ 220 ஷேர். வருஷ கடைசியில 2005 வருஷ கடைசியில பேஸ்ட்டை மிச்சம் பண்ண காசுல நம்ம வாங்கின பங்கு 2, மொத்தம் 222. அதுக்கப்புறம் 2010ல 1:1 போனஸ், 2016ல 1:2 போனஸ். மொத்தமா நம்ம கையில 2023ல இருக்கக்கூடிய ஷேர் 630. அதோட இன்னைய மதிப்புன்னு பாத்துக்கிட்டீங்கன்னா 630 மல்டிப்ளை பை 460 2,89,800. கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்ச காசை முதலீடு பண்ணி நமக்கு கிடைச்சிருக்குது. அதான் வெறும் 3000 முதலீடு பண்ணி நமக்கு கிடைச்சிருக்குது. இன்னும் தெளிவா சொல்லணும்னா பேஸ்ட்ல மிச்சம் பிடிச்சி நாம சேர்த்து வச்ச வெறும் 3000 முதலீடு பண்ணி நமக்கு கிடைச்சிருக்குது 2,89,800 ரூபாய். அட, இதுவுமே கம்மியா தான் தெரியுதா? இன்னும் நான் கணக்க முடியலங்க. வாங்க, அதுக்குள்ள அவசரப்படாதீங்க. இன்னும் மெயினான கணக்கு போக வேண்டிய தூரம் நிறைய இருக்கு. எப்படி ஐடிசி போனஸும் ஸ்பிளிட்டும் தந்தாங்களோ அதே மாதிரி ஐடிசி டிவிடெண்டும் தருவாங்க. அதாங்க ஒவ்வொரு கம்பெனியும் தன்னோட ஒவ்வொரு வருஷ லாபத்திலையும் ஒரு குறிப்பிட்ட தொகையை டிவிடெண்டா கொடுப்பாங்க. அப்படி ஐடிசி கொடுத்த டிவிடெண்ட் டீட்டெயில் தான் நீங்க இப்ப ஸ்கிரீன்ல பாக்குறது. ஒரு வருஷம் விடாம எல்லா வருஷமும் டிவிடெண்ட் கொடுத்துருக்காங்க. அதாவது 2000ல நீங்க வாங்க ஆரம்பிச்சதுல இருந்து 2023 வரையும் தலைவன் டிவிடெண்ட் கொடுத்துருக்காங்க. நாம தான் மத்தவங்க மாதிரி இல்லாம பொறுப்பா இருப்பவங்க அப்படின்றதால இந்த டிவிடெண்டையும் ரீஇன்வெஸ்ட் பண்றோம்னு வச்சுக்குவோம். 2000தோட கடைசியில தான் நம்ம இந்த ஸ்டாக்கை வாங்க ஆரம்பிக்கிறோம். ஸோ 2000ல நோ டிவிடெண்ட். அழாதீங்க அழாதீங்க. 2001ல நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஷேர்னு பார்த்தா 2. நம்ம வருஷ கடைசியில நம்ம பேஸ்ட்டை ஒழுங்கா மிச்சம் பண்ணி வாங்கியிருக்கிற பங்குகள் 3, மொத்தம் 5. ஐடிசி கொடுத்த டிவிடெண்ட் பங்குக்கு 10 ரூபா, 5 பங்குக்கு 10 ரூபானா மொத்தம் 50 ரூபா. அந்த 50 ரூபாய்க்குமே நீங்க ஐடிசி பங்கையே திரும்ப வாங்குறீங்கன்னு வச்சுக்குவோம். கூடுதலா 3 பங்கு டிவிடெண்ட் காசுல வாங்கியிருப்பீங்க. மொத்தமா 2001வது வருஷம் கடைசியில உங்ககிட்ட 8 பங்கு இருந்திருக்கும். இதையே தொடர்ந்து பண்ணிக்கிட்டே வாங்க. ஐடிசி 2005ல போனஸ் மற்றும் ஸ்பிளிட், 2010-16ல போனஸ் எல்லாத்தையும் போட்டு கூட்டி கழிச்சு பெருக்கி வகுத்து பாருங்க.
கூட்டி கழிச்சு பாரு, கணக்கெல்லாம் சரியா தான் வரும். நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், என்னமோ பேசிக்கிட்டு போறீங்க. ஓவியா?
2023 கடைசியில நம்ம கையில மொத்தமா 7149 ஷேர் இருக்கும். 2023ல மட்டும் நம்ம கையில டிவிடெண்டாவே 1 லட்சம் வர ஆரம்பிச்சிருக்கும். நம்ம பங்கோட மதிப்பு 7149 பங்கு இன்ட்டு 465 ரூபா, 33,24,345 ரூபா. சிறுதுளி பெருவெள்ளம், கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாதுன்ற மாதிரி வெறும் 3000 வச்சு மிச்சம் பண்ணி வந்தா மழை போனா மசுருன்னு முதலீடு பண்ணியிருந்தா இன்னைக்கு நீங்க லட்சாதிபதி. வர டிவிடெண்ட் 1 லட்சத்தை வச்சு நிம்மதியா குடும்பம் நடத்தலாம். ஒரு சைடு வருமானம் மாதிரியும் வர ஆரம்பிச்சிருக்கும். எப்படி பேஸ்ட் மிச்சம் பண்ணி 45 வயசுல லட்சாதிபதி ஆகலாம்னு பாத்தீங்களா? மீண்டும் இது போன்ற நல்ல தகவல்களோடு வாரந்தோறும் திங்கட்கிழமை க்ரோ கிரீன் சீரியஸில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சரா. இந்த கண்டென்ட் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்புறம் பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க.